இலங்கையில் நிகழ்ந்த தொடர் குண்டுவெடிப்பு தாக்குதலில் இந்தியர்கள் 3 பேர் உயிரிழந்ததாக வெளியுறவுத்துறை அமைச்சர் சுஷ்மா சுவராஜ் தெரிவித்துள்ளார். தனது Twitter பக்கத்தில் பதிவிட்டுள்ள சுஷ்மா சுவராஜ், இலங்கைக்கு மருத்துவம் உள்ளிட்ட அனைத்து வகையிலும் உதவ India தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். வெடிகுண்டு தாக்குதலில் இந்தியாவைச் சேர்ந்த லட்சுமி நாராயண சந்திரசேகர், ரமேஷ் ஆகிய 3 பேர் பலியானதை இலங்கை அரசின் தேசிய மருத்துவமனை உறுதிப்படுத்தியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே இலங்கை வெளியுறவுத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் வெளிநாடுகளைச் சேர்ந்த 11 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் அவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் 3 பேர் இந்தியர்கள், போர்ச்சுகலை சேர்ந்த ஒருவர், துருக்கியை சேர்ந்த இருவர், இங்கிலாந்தை சேர்ந்த மூவர், அமெரிக்காவைச் சேர்ந்த இருவர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக இலங்கை அரசு தெரிவித்துள்ளது. மேலும் வெளிநாடுகளை சேர்ந்த 9 பேரை காணவில்லை எனவும் கொழும்புவில் வைக்கப்பட்டுள்ள உடல்களில் 25 பேர் வெளிநாடுகளை சேர்ந்தவர்களாக இருக்க வாய்ப்புள்ளதாகவும் இலங்கை வெளியுறவுத்துறையின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.